காஞ்சி, தூத்துக்குடி, நெல்லை, குமரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழையானது நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் வெங்கட். வெங்கட், தொடர்ந்து அந்த டிட்வா புயலினுடைய பாதை எவ்வளவு வேகத்துல அது நகர்ந்து வருகிறது, எந்தெந்த பகுதிகளுக்கு மழை, இது போன்ற விவரங்களை பார்த்துட்டு வரும். தற்போதைய நிலவரப்படி என்ன கூடுதல் விவரம்?
வணக்கம். புயல் காரணமாக தமிழகத்துல மதியம் ஒரு மணி வரை தெற்கு உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்கள்ல மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கடலூர், திண்டுக்கல், மயிலாடுதுறை, மதுரை, நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, திருவள்ளூர், விழுப்புரம் உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் மதியம் ஒரு மணி வரை இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமா மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அதாவது நேற்றைய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பின்படி இன்றைய தினம் நான்கு மாவட்டங்கள்ல அதி கனமழைக்கான எச்சரிக்கையும், பதினான்கு மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான எச்சரிக்கையும், ஆறு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த புயல் டிட்வா புயலானது இலங்கை கடற்கரை அதனை ஒட்டிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில இன்று காலை ஐந்து முப்பது மணி நிலவரப்படி எட்டு கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து வருது. சென்னையிலிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த புயல் புயலானது மையம் கொண்டிருக்கிறதால சென்னை உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்கள்ல மதியம் ஒரு மணி வரைக்கும் மழை தொடரும் என கூறப்பட்டிருக்கிறது. வடகடலோரம் ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய கடல்கள் சீற்றமாகவும் காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம்.